நேயர்களே, தனபால் ஊடகம் வாயிலாக சனி பெயர்ச்சியை பற்றிய விவரங்களை சொல்லி வருகிறேன். இப்பொழுது சனியானவர் மீன ராசியில் எவ்வாறு பயணிக்கிறார் என்பதை பற்றி முழுமையான விவரத்தை சொல்ல இருக்கிறேன். அதாவது மீன ராசியில் முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து முன்னூற்றி அறுபது டிகிரி, முப்பது டிகிரி, தொள்ளாயிரம் நாள் அவருடைய பயணம் எப்படிப்பட்டது என்பதை விளக்க இருக்கிறேன். உண்மையிலேயே சனி பூரட்டாதி நாலாம் பாதத்திலும் உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலும் ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களிலேயும் பயணிக்கிறார். அப்பொழுது சனி ஒன்பது இடங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறுத்தி நிறுத்தி சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது சனி பயணமானது இந்த தொள்ளாயிரம் நாள் இந்த வழித்தடத்திலேயே இருக்கிறது. சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சனி எந்த நிலையில் எப்படி யார் யாருக்கு என்னென்ன பலன்களை தருகிறார் என்பதை விளக்கமாக பின்னாடி சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது ஒரு உதாரணத்திற்கு ஜென்ம சனி என்று எடுத்துக்கொள்வோம். இப்போ ஜென்ம சனி என்றால் முப்பது டிகிரியில் எந்த புள்ளியில் இருக்கிறார் என பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சந்திரன் இருக்கிறார் என்றால் அந்த சந்திரன் ஆரம்ப நிலையில் ஜென்ம சனியாக இருக்கிறார். இப்ப சனி நகர்ந்து வரும்பொழுது அந்த மூணு புள்ளி இருபது டிகிரிக்குள் அவருக்கு ஜென்ம சனி. கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட்னு சொன்னோன்னா ஒரு டிகிரியில் முப்பது நாள், மூணு டிகிரின்னா தொண்ணூறு நாள். அப்ப ஜென்ம சனி மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உண்மையிலேயே ஆரம்ப நிலையிலேயே அவருக்கு ஜென்ம சனி தொண்ணூறு நாளில் முடிந்து விடுகிறது. மீதி இருக்கிற நாட்கள் அவருக்கு ஜென்ம சனியுடைய பலனை தராது. இதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே மற்ற செயல்பாடுகளை நாம் விவரிக்க முடியும். உண்மையிலேயே சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகள் முழுமையாக இருப்பதாகவும், ஓராண்டு இருப்பதாகவும், சிலருக்கு ஆறு மாதங்கள் இருப்பதாகவும் ஜோதிடத்தில் பல்வேறு விதங்களில் பல்வேறு பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. சந்திரன் எந்த வீட்டில் எந்த டிகிரியில் இருக்கிறாரோ அதன் மீது சனி போகும் போகும்போது மட்டுமே பாதிப்புகளை தருவார். இதுதான் நிகழக்கூடியது. ஆக சனியுடைய பாதையில் அவர் செல்லும்போது ஏற்படக்கூடிய பலன்களை இங்கு சொல்லுகிறோம்.
இப்பொழுது ஒரு சனி ஜென்ம சனி என்று எடுத்துக்கொண்டால் உதாரணத்திற்காக அந்த ஜென்ம சனி நல்லது செய்வாரா கெடுது செய்வாரா, அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர் என்ன பலனை அனுபவிப்பார் என்று துல்லியமாக நாம் சொல்ல வேண்டுமானால் அவருடைய பிறப்பியல் ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருக்கிறார், அவர் கோணங்களில் இருக்கிறாரா, ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கிறாரா, கேந்திரம் நாலு ஏழு பத்தில் இருக்கிறாரா, மூணு பதினொன்னில் இருக்கிறாரா, அப்பொழுது அவர் நல்லவர். அவரோடு குரு சேருகிறார், சுக்கிரன் சேருகிறார், புதன் சேருகிறார் என்றால் அவர் மிக நல்லவராக மாறுகிறார். அப்ப அவர் நல்ல பலனை தருவார். ஆக பிறப்பியல் ஜாதகத்தில் சனி உண்மையிலேயே நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கோசார ரீதியா வரக்கூடிய ஜென்ம சனி பாதிப்பை தருவதில்லை. ஏனென்றால் ஐம்பது விழுக்காடு அங்கே அவர் நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, அதுக்கு அடுத்தபடியாக அவரை பார்க்கக்கூடிய கிரகங்கள், அவரை சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து அது பலன் மாறுபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை, இப்பொழுது மே மாசத்தில் குரு மீன மிதுன ராசிக்கு செல்கிறார். அவருடைய பார்வை அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அதே மே மாசத்தில் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயணிக்கிறார். இப்பொழுது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போன்றவைகளாலும் அந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய நபர் பாதிக்கப்படலாம். அல்லது அவருக்கு பிறப்பியல் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் சனி இருக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டாம் ஆதி தசா புத்திகள் நடக்கலாம். இப்பொழுது அவருக்கு கெட்ட நேரமாக இருக்கலாம். இப்படி சனி பிறப்பியல் ஜாதகத்தில் கெட்டு, திசா புத்திகளில் கெட்டு, கோசாரத்திலும் கெட்டு, குரு பார்வையும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அந்த நபர் பாதிக்கப்படுவார். இதுதான் உண்மையான சரியான துல்லியமான ஜாதக பலனாகும். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ மொத்தம் பொத்தாம் பொதுவாக எல்லாரும் சொல்வது போல் இல்லாமல் துல்லியமாக கணக்கிட்டு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சில சமயங்களில் எனக்கு தெரிந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், லாபம் ஈட்டக்கூடியவர்கள், உச்சகட்டமான வாழ்க்கையை அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் ஜென்ம சனியுடைய பாதிப்புகள் சில மணி நேரங்கள், சில நாட்கள் அவருடைய மனதையும் உடலையும் துன்புறுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனாலும் அது பெரிய பாதிப்பை உருவாக்காது என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் உண்மையிலேயே சனியை இப்படிப்பட்ட நிலையில் பார்க்கப்பட வேண்டுமே தவிர ஏதோ பொத்தாம்பதுவாக சொல்லி பொதுமக்களை பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது, அவர்களை கஷ்டப்படுத்துவது நிச்சயமாக கூடாது. இதை பொதுமக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஒவ்வொரு வாசகர்களும் சனி தனக்கு எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அதுக்கு செயல்பட வேண்டும். சில சமயங்களில் ராகு ராகுகேதுகள் பாதிப்பு, குரு பாதிப்பு, மாத கிரகங்களுடைய பாதிப்பு, செவ்வாய் பாதிப்பு இப்படி இருப்பதை கூட சனியுடைய பாதிப்பால் வந்தது என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். யார் யாரோ செய்த தவறுகளுக்கு சனி மீது தூக்கி போட்டு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தமாத்த சனி, தண்ட சனி, அதனால் தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று பொத்தாம் பொதுவாக சனியின் பெயரிலேயே குற்றம் சொல்லி சனியை பயன்ப தீமையாக பயன்படுத்துகிறார்கள். உண்மை அதுவல்ல. பல காரணங்களால் பல கிரகங்களால் ஒருவர் பாதிக்கப்படலாம். அவர் எதனால் பாதிக்கப்படுகிறார் என்பது துல்லியமாக அவர் ஜாதகத்தில் நாம் அறிந்தால் மட்டுமே சொல்ல முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உண்மையிலேயே சனி மிக பெரிய கெடுதல்களை யாரையும் செய்வதில்லை. நான் சொன்ன நல்ல நிலையில் இருக்கக்கூடிய சனி சாதாரண வழிபோக்கனை கூட மிகப்பெரிய தொழில தொழில் அதிபராக மாற்றி உச்ச நிலைக்கு கொண்டு செல்லும். ஆனால் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அரசர்கள், மன்னர்கள், தலைவர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள் இவர்கள் பிறப்பியல் ஜாதகத்தில் சனி கெட்டு போய் அதே சமயத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் தேதி திசையும் வந்து கோசாரத்திலும் அவர்களுக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இது மாதிரி வந்தால் இந்த நடைமுறையில் எல்லா பணங்களையும் இந்த சனி கெடுக்கவே செய்வார். இப்படிப்பட்ட நிலையில் எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அவரை இழக்கச் செய்து தண்டித்து துன்பமடைந்து தெருவில் வந்து ஒரு நாள் நிற்கவும் வைப்பார். ஆதலால் சனி நினைத்தால் கொடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். எப்படி அவரவர் வினை பயனும் அவருடைய நன்மை தீமைகளை பொறுத்துமே அமைகிறது. ஆதலால் பொதுமக்களாகிய நீங்கள் சனி பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். உங்கள் பிறப்பியல் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் இது பத்து விழுக்காடு மட்டுமே. ஆதலால் என்னுடைய வாசகர்கள் அனைவருக்கும் இந்த சனி பெயர்ச்சியினால் இருக்கக்கூடிய பயங்களை நீக்கி உண்மையிலேயே எல்லா வளமும் பெற்று வளமாக வாழ்வதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.